பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் சிஐடியில் மனு சமர்ப்பிப்பு. இலங்கை இந்திய உறவுக்கு நடுவில் தொடரும் சந்தேகக்கோடு, ஸ்ரீதரன் எம்பி வெளிப்படை. புத்தாண்டை முன்னிட்டு விசேட ரயில் சேவைகள். ராயாங்கனை சத்தாரத்ன தேரர் பௌத்த பீடத்திலிருந்து நீக்கம். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் விசாரணை ஒன்றை கோரி முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று மனு ஒன்றை சமர்ப்பித்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தை போன்று தற்போதைய அரசாங்கமும் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதாக அவர் குற்றம் சுமத்தினார். அத்துடன் அரசாங்கம் இவ்வாறு நடந்து கொள்கின்றமை மிகவும் வருத்தம் அளிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். வெளிப்படையில் அந்நியோன்னியமாக தெரிந்தாலும் இலங்கை இந்திய உறவு சந்தேக கோடுகளாகத்தான் பயணிக்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை குறித்து நெடுந்தீவில் வைத்து ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். மொத்த இலங்கையும் தன்னுடைய செயல்திறனுக்குள் வைத்திருக்க இந்தியா விரும்புகின்றது. ஆனால் ஈழத்தமிழர்கள் கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அச்சம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். இலங்கைக்கு இந்தியா மீதான பற்றும் நம்பிக்கையும் சீனா மீது கொண்டிருக்கின்ற பற்றும் நம்பிக்கையையும் விட குறைவானதே. இந்தியா மீதான அச்சம் காரணமாகவே இலங்கை அரசாங்கங்கள் ஈழத்தமிழர்களை தாக்குவதற்கு காரணமாக உள்ளது. இந்தியாவில் இருந்து கள்ளத்தோணி மூலமாக இலங்கைக்குள் வருகிறார்கள் என்கின்ற காரணத்தினாலேயே வடபகுதிகளில் இராணுவ காவல் முகாம்களை அமைத்தார்கள். இதேவேளை ஈழத்தமிழர்களின் வாழ்வாதாரத்தையும் அளிக்கும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் குறித்து இலங்கை இந்திய அரசாங்கங்களிடம் அழுத்தம் கொடுப்பேன் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக எதிர்வரும் 11ஆம் திகதி முதல் விசேட ரயில் சேவையை இயக்க ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இந்த விசேட ரயில் சேவை 2 கட்டங்களாக இயக்கப்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 11ஆம், 12ஆம் மற்றும் 13ஆம் திகதிகளில் கொழும்பிலிருந்து பதுளை, அனுராதபுரம், காலி, கண்டி மற்றும் பெலியத்த ஆகிய பகுதிகளுக்கு விசேட ரயில்களை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தாண்டு நிறைவடைந்து கொழும்பு திரும்பும் மக்களுக்காக எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் விசேட ரயில் சேவைகள் இயக்கப்படும் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் புத்தாண்டுக்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்காக இலங்கை போக்குவரத்து சபை 9ஆம் திகதி முதல் மேலதிகமாக 500 பேருந்துகளை இயக்க திட்டமிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ராயங்கனே சத்தாரத்ன தேரரை பௌத்த பீடத்தில் இருந்து நீக்க ராமன்ய பிரிவு தீர்மானித்துள்ளது. அவர் யூடியூப் சேனலை நடாத்தி ஆபாசமான அறிக்கைகளை வெளியிடுகிறார் என்ற குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அவர் பௌத்த பீடத்தில் இருந்து நீக்கப்பட்டமை பாதுகாப்பு அமைச்சு, பௌத்த அமைச்சு மற்றும் ஏனைய நிறுவனங்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றில் ராமன்ய பிரிவு இன்று இதனை தெரியப்படுத்தியுள்ளது. யூடியூப் சேனலை நடாத்தும் போது ஆபாசமான கருத்துக்களை வெளியிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 4 நாயக்க தேரர்கள் ஒழுக்காற்று குழுவில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்கள் குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டு துறவரத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். இது தொடர்பான வரியை அமெரிக்க ஜனாதிபதி நேற்று அறிவித்துள்ள நிலையில் இந்த வரி நாளை மறுநாள் முதல் அமுல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று பல நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிப்பதை நேரலையில் அறிவித்தார். உலகெங்கிலும் 60க்கு மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய வரி பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துவதும் அமெரிக்க தொழில்களை ஊக்குவிப்பதுமே இந்த புதிய வரிகளை விதிப்பதன் நோக்கம் என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த புதிய வரி கொள்கையின்படி அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் 10% வரி உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவுடன் வர்த்தக உபரியை நடாத்தும் நாடுகளுக்கு அதிக வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை மீது 44% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவால் உலகில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் முதல் 5 நாடுகளுக்குள் இலங்கை இடம் பிடித்துள்ளது. கம்போடியா மீது 49% வரியும் வியட்நாம் மீது 46% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷுக்கு 37%, தாய்லாந்துக்கு 36%, சீனாவுக்கு 34%, இந்தியாவுக்கு 26%, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு 20% வரி விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 12.2% வரியை விதித்துள்ள நிலையில் இந்த புதிய வரி விதிப்பு நாட்டின் ஏற்றுமதி துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அமெரிக்காவுக்கு இலங்கையில் இருந்தே அதிகளவில் ஆடை ஏற்றுமதி மேற்கொள்ளப்படுவதுடன் இந்த வரி விதிப்புடன் அந்த துறைக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். 2024ஆம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து 3 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிக பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்ததுடன் இந்த ஆண்டு ஜனவரியில் மட்டும் 346 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன.